திருவள்ளூர் மண்டல செயலாளர் வழக்கறிஞர் இரா ஏழுமலை அவர்கள் உங்கள் முன்.
நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களின் அன்பு தம்பியான தம்பி ஜெகதீஷ் சந்தர் அவர்களை ஆதரித்து இன்று இந்த பகுதியிலே வாக்குகளை சேகரித்துக் கொண்டிருக்கிறோம். நாங்க சென்ற தேர்தலில் மிக தெளிவா தெரு தெருவா நாங்க சுத்தணும், தெரு தெருவா கத்தணும். ஐயா தயவு செய்து இந்த கொள்ளக்காரனுங்களுக்கும் இந்த திருடனுங்களுக்கும் ஓட்டு போடாதீங்க, அவனுங்களுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா நாட்டு நாடமா நாடு நாசமா போயிடும் அப்படின்னு தெரு தெருவா தெரு தெருவா ஒரு தெரு விடாம சந்து சந்தா பேசணும். நாம் தமிழர் கட்சி நானும் எல்லா தெருவும் நான் சுத்தி சுத்தி பேசினேன். ஆனா யாருமே நீங்க கேட்கவே இல்லை. இன்னைக்கு பாருங்க எங்க நிலைமையை பாருங்க, உங்க நிலைமையை விட்டு விட்டுருங்க, எங்க நிலைமையை கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. திருட்டானுங்க, எங்க சின்னத்தையே திருட்டானுங்க. இந்த திருட்டு பயலுங்க, இந்த கொள்ளக்கார பயலுங்க எங்க சின்னத்தையே திருட்டானுங்க. திரு சின்னமே காணும் பாருங்க. இன்னைக்கு எல்லா கட்சியும் ஒரு சின்ன வச்சுன்னு சுத்துறான். ஆனா இந்த நாட்டுக்காக, இந்த மக்களுக்காக, இந்த மண்ணுக்காக, இந்த நீர் வளத்துக்காக, இந்த நில வளத்துக்காக, அனைத்துக்காகவும் போராடி கொண்டிருக்கின்ற இந்த நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளுக்கு இந்த தேர்தலிலே வெற்றி வாய்ப்பு வந்துவிடக் கூடாது என்ற ஒரே காரணத்திற்காக இந்த இந்திய தேசிய கட்சியான பாரதிய ஜனதா கட்சி எங்கள் சின்னத்தை கொள்ளையடித்து விட்டான். முதலில் நீங்க உங்ககிட்ட நாங்க பதிவு செய்யறோம், எங்க சின்னத்தை கொள்ளையடித்தவன் இந்த பாஜக மோடியா இந்த ஆட்டுக்குட்டி அண்ணாமலையன் தான். இதை தெளிவா நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கணும். அவன் வந்து எங்க சின்னத்தை கொள்ளையடிச்சு கொடுத்தான். ஆனா அந்த அவன் கொள்ளையடிச்சு அவன், ஆனா திருடி வச்சுக்கிறவன் யார் தெரியுமா? இங்க இருக்கிற திராவிட திமுக. எங்க சின்னத்தை அவன் இப்ப அவனுங்க திருடி வச்சுக்கிறானுங்க. அவனுங்க வந்து ஆளை போட்டு கான்ட்ராக்ட் எடுத்து அந்த சின்னத்தை எங்க சின்னத்தை கான்ட்ராக்ட் எடுத்துட்டானுங்க. தெரியுமா உங்களுக்கு? விவசாய சின்னத்தை கான்ட்ராக்ட் எடுத்துட்டானுங்க. அவன் கொள்ளையடிச்சு கொடுத்தத இவனுங்க திமுக காரன் ஒரு அது என்ன கட்சி? அது தெலுங்கு திராவிட தேசிய கட்சி. இந்த தமிழ்நாட்டுக்கு சொந்தமான கட்சி. அதனா கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. தெலுங்கு திராவிட தேசிய கட்சி. தமிழனும் இல்ல, இங்க ஒண்ணும் இல்ல. தெலுங்கன், திராவிடன், தேசியன், நமக்கு சம்பந்தமே மூணு நமக்கு சம்பந்தம் இல்லாத வார்த்தைங்க. தெலுங்கு நமக்கு சம்பந்தம் இல்ல, திராவிடமும் நமக்கு சம்பந்தம் இல்ல, தேசியமும் நமக்கு சம்பந்தம் இல்ல, இந்திய தேசியம். இப்படி நமக்கு சம்பந்தமே இல்லாத நம்ம இந்த சின்னத்தை திருடி வச்சீங்கன்னா நீ தெரு தெருவா. அன்பான சொந்தங்களே, எங்க சின்னத்தை எந்தெந்த வண்டியில வச்சிருக்காங்க தெரியுமா? திமுக வண்டியில விவசாய சின்னம் பொறுத்து தெரு தெருவா சுத்தி இருக்கிறாங்க. திமுக என்ன வாழ்க, கலைஞர் வாழ்க, ஏதோ ஒண்ணு போட்டு வச்சுக்கிறான். அதுல தீம விவசாய சின்னத்தை அதுல வச்சு ஓட்டு கேட்கறான். ஆனா நாங்க ஒண்ணு சொல்றோம், எங்க சாதாரணமா நினைச்சிட எங்களை மட்டும் இல்ல, நீங்களும் அன்பான சொந்தங்களே, ஒன்னே ஒண்ணு செய்யுங்க. எங்க சின்னத்தை, அதாவது எங்க சின்னத்தைன்னா உங்க சின்னத்தை, எங்க சின்னத்தை நான் தப்பா சொல்றேன், அந்த சின்னத்தை தேர்ந்தெடுத்து முப்பத்தி ரெண்டு லட்சம் வாக்குகள் இந்த மண்ணிலே செலுத்தியவர்கள் அன்பான சொந்தங்கள் நீங்கள் தான். நீங்க தான் அந்த சின்னத்தை தேர்ந்தெடுத்து முப்பத்தி ரெண்டு லட்சம் வாக்குகளை செலுத்தினீர்கள். ஆனால் அந்த சின்னத்தை திருடிக்கொண்டு இன்று அதே சின்னத்தில் ஓட்டு கேட்க சம்பந்தமே இல்லாமல் ஒருவன் வருகிறான். அவனை நாங்க தெரு தெருவா எங்க பார்த்தாலும் அடிப்போம். ஆனா சும்மா விட்டவனை மட்டும் நினைச்சிடாதீங்களா, டேய் கம்மநாட்டிங்களா, திருட்டு பயல்களா, எங்க சின்னத்தை திருடி வச்சீங்கன்னு நீங்க தெரு தெருவா அதை வச்சு நீங்க ஓட்டு கேட்பீங்களா? அன்பான சொந்தங்களே, நாங்க சொல்றதும் ஒரு பக்கம் இருந்தா முப்பத்தி ரெண்டு லட்சம் ஓட்டு போட்ட உங்களுக்கு அந்த கோபம் வரணுமா இல்லையா? வருவானுங்க. விவசாய சின்னத்தை போட்டுக்கொண்டு எந்த நாதாரி திருட்டு பையன் வரானோ அவனை நாங்க அடிக்கிற அதே கல்லாலேயோ அடிங்க, இல்ல விளக்கு மாத்தாலேயோ, இல்ல ஒரு சின்ன ஒண்ணு இருக்கு செருப்பு சின்னன்னு, அந்த மாதிரி சின்னத்தை வச்சு கூட நீங்க அடிக்கிறது தயாராக இருங்கள் அன்பு சொந்தங்களே என்று உங்களை அன்போடு இந்த நேரத்துல நான் இதை கேட்டுக்கொள்ளுகிறேன். நாங்க இந்த மழை காலத்துல இந்த இந்த பகுதியெல்லாம் நாங்க வந்து ஒரு சின்ன சின்ன உதவிகள் செய்து வந்தோம். அப்போ இந்த இடத்துல நாங்க வரும்போது இவ்வளவு தண்ணி, இந்த இடத்துல நாங்க வரும்போது இவ்வளவு தண்ணி, இதை தாண்டி உள்ள போனா உள்ள போக முடியாத அளவுக்கு எல்லாரும் வீட்டை விட்டு வெளியேறி இருந்தாங்க. அந்த அளவுக்கு தண்ணீர் இந்த பகுதியிலே சேர்ந்திருந்தது. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? எங்க தம்பிங்களை இப்ப முன்னாடி பேசினவர் அந்த வேட்பாளர் பதிவு செஞ்சாரு, அதுக்கு முன்னாடி நம்ம தம்பி பதிவு செஞ்சாங்க. இவ்வளவு தண்ணி நிக்குது, என்ன காரணம் தெரியுமா? ஒண்ணும் இல்ல, இதோ இருக்குது காட்டுப்பள்ளி அதானி துறைமுகம் இருக்குது இல்லையா? அதானி துறைமுகம், அதானி துறைமுகத்துல சேர்ந்த அந்த அம்பானி குழுமம் அங்க ஒரு பெரிய மதில் சுவரை கட்டிட்டான். எங்க கட்டிட்டான் தெரியுமா? நம்ம குசத்தலை ஆறு போய் சேருது பாருங்க, அந்த குசத்தலை ஆறு குறுக்குல மிகப்பெரிய மதில் சுவரை கட்டிவிட்டான். அதுவும் தம்பி சொன்னாரு, எடுக்கிறார்கள், நிலத்தை எடுத்து விட்டார்கள், ஆயிரம் ஏக்கர் பல ஆயிரம் ஏக்கர் நிலை கடத்தி கடலிலும் எடுத்து விட்டார்கள், நிலத்திலும் எடுக்கிறார்கள் என்று. எடுக்கிறார்கள், எப்போ எடுத்துட்டான், எல்லாத்தையும் எடுத்துட்டான். அங்க அதானி துறைமுகம் கட்டிட்டான். யாரு விட்டு நிலம்? அவன் விட்டு அப்பன் விட்டு நிலம் இல்ல, எல்லாம் நம்ம பாட்டன் சொத்து. அங்க அவன் எடுத்ததெல்லாம் நம்ம அண்ணன் தம்பிங்க, நம்ம பாட்டன் முப்பாட்டன் சொத்து எல்லாம் அங்க வாங்கி என்ன சொன்னான் தெரியுமா? நாங்கள் இங்கே துறைமுகம் கட்டினால் இங்கே இருக்கிற உங்கள் சொந்தங்களுக்கு நாங்கள் வேலை வாய்ப்பை கொடுப்போம் என்று ஒரு பொய்யான வார்த்தைகளை சொல்லி நம்ம ஆளுங்க விவசாயம் பண்ணியிருந்தாங்க. நல்ல விவசாயம், காட்டுப்பள்ளிலாம் வந்து அருமையான விவசாயம், எதை போட்டாலும் விளையும். அந்த மாதிரி இருந்த அந்த இடத்தை அதானி துறைமுகம் என்ற பெயரில் அந்த மக்களிடமிருந்து பறித்து இன்று அந்த மக்களுக்கு யாருக்கும் அந்த இடத்திலே வேலை வாய்ப்பு கொடுக்கப்படவில்லை. எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அந்த இடத்தை பார்வையிட்டு சென்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே போராடினோம். அந்த இடத்திலே சென்று போராடினோம். எல்லாரும் அங்க போனாலும் நாங்க போய் கேட்டோம், ஒவ்வொரு தெருவா ஒவ்வொரு வீடா போய் கேட்டோம், யார் யாரெல்லாம் இடம் கொடுத்தது, யாருக்கு என்ன வேலை கொடுத்தாலும் கேட்டோம். எல்லாம் நாங்க தான் இடம் கொடுத்தோம். ஒருத்தனும் எங்களுக்கு ஒரு வேலையும் கொடுக்கல. கொடுத்தான், சில பேர் கொடுத்தான். என்ன வேலை கொடுத்தான்னா பாத்ரூம் கழுவுறது, கக்கூஸ் கழுவுற வேலையை கொடுத்தான். தமிழனுக்கு கொடுத்தான் பாரு எந்த வேலையை, கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க என்ன வேலையை கொடுத்தான்னு. அந்த நிறுவனத்துக்குள்ள நாங்க உள்ள போய் பார்த்தோம். உள்ள போய் பார்த்தா அதுல வேலை செய்ய வரவங்கலாம் யார் தெரியுமா? எல்லாம் பெரிய பெரிய பஸ்ல வரான். இறங்கனா அந்த பஸ் முழுக்க இருந்த மொத்த பேரும் வடக்கந்தான். எல்லாருமே வடநாட்டை சேர்ந்தவன் தான் அந்த இடத்திலே பணியாளர்களாக நிரப்பப்பட்டார்கள். அன்பு சொந்தங்களே, நீங்க சிந்திக்கணும், நல்லா சிந்திக்கணும். சரி, அவன் வடநாட்டுக்காரன் கொடுக்கறான், இங்க இருக்கிற தமிழ்நாட்டு நாதாரிங்க ஆட்சியாள வந்தவனா என்னடா புடுங்குறீங்க, என்ன புடுங்குறீங்க? ஏண்டா இங்க வேலை செய்யறது தமிழனே இல்லையாடா? அங்க கேட்க வேணாமா? இத ஓட்டு கேட்கறதுக்கு மட்டும் எல்லாம் தெரு தெருவா வரீங்களே. அதிமுக வரான், திமுக வரான், எல்லாரும் வரான். நீங்க கேட்கறீங்க, ஓட்டு போடுறீங்க. ஆனா ஓட்டு போடும் போது யாராவது ஒருத்தர் திருப்பி ஏண்டா இங்க இவ்வளவு பெரிய துறைமுகம் கட்டினா, இங்க பார்த்தா எங்க மனைவில இவ்வளவு கம்பெனி கட்டி வச்சிருக்கிறான், இவ்வளவு கட்டி வச்சிருக்கான், ஆனா எங்க ஒருத்தன் கூட வேலை இல்லையாடா, எல்லாம் வடநாட்டுக்கார பையன் வேலை செய்யறானு அப்படின்னா நாங்க என்ன வேலை செய்யறதுக்கு தகுதி இல்லாதவர்களா அப்படின்னு யாராவது கேட்கறீங்களா? ஒருத்தரும் கேட்க மாட்டீங்க. மொத்த பேரும் வடக்கணத்தின். ஆனா நாங்க சொல்றோம், தெளிவா சொல்றோம். எங்க வேட்பாளர் சொன்னது போல அவர் மட்டும் சொல்ல, எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் மிக தெளிவாக சொல்லுகிறார். டேய், நாங்க வருவோம், என்ன வருவோம், வரும்போது நாங்க வந்தாலே நீ இருக்க மாட்ட, தானா மூட்டையை கட்டிடுவ, அது வேற விஷயம் என்ன. ஆனா நாங்க வந்தவனா இந்த மண்ணில் எந்தெந்த நிறுவனங்கள் இந்த தமிழக அரசிடமிருந்து நிலங்களை பறித்து வைத்திருக்கிறதோ அந்த நிறுவனங்களை எல்லாம் என்னுடைய தமிழ் பிள்ளைகளை, தமிழர்களை அந்த வேலையிலே சேர்க்கவில்லை என்றால் அந்த நிறுவனங்கள் அடுத்து மூடப்படும். வண்டியை கட்டி நேரம் ஓடுறா வடநாட்டுக்கு அப்படின்னு ஒரே திட்டத்துல நாங்க அறிவிச்சு தொத்துவோம். அதுதான் எங்களுடைய நாம் தமிழர் கட்சியின் கொள்கையில இருக்குது. நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும். இதையெல்லாம் தெரியாம நீங்க நாங்க எவ்வளவு பேசினாலும் வரவன் போறவனுக்கெல்லாம் ஐநூறு கொடுத்தா ஆயிரம் கொடுத்தா ஓட்டை போட்டுறீங்க. ஆனா பின்னாடி குய்யோ முறையோன்னு கத்துறீங்க. என்ன லாபம்? யோசிங்க. அந்த ஐநூறு ஆயிரத்துல நம்ம வாழ்ந்துட முடியுமா?
சொன்ன தெரு தெருவா சொன்னோம், தெரு தெருவா சொன்னோம், பொதுக்கூட்டம் போட்டோம், எல்லாத்துலயும் கத்தணும். ஏங்க ஐநூறு ஆயிரம் வாங்குறீங்க, உங்க பிள்ளைய ஸ்கூல்ல எடுத்து போய் சேருங்க. ஒன்னாவது படிக்கிற பிள்ளையை சேர்க்க வேண்டும் என்றால் கூட ஒரு லட்சம் ரூபாய் இல்லாம ஒரு பள்ளிக்கூடத்துல சேர்க்க முடியல. அப்ப எத்தனை ஆயிரம் இருந்தா நீங்க வந்து அந்த பள்ளிக்கூடத்துல சேர்க்க முடியும்? அப்போ நூறு தேர்தல் வந்தாதான் உங்க பள்ளிக்கூடத்துல ஒரு புள்ளைய சேர்க்க முடியும் அப்படின்னு ஒரு சிந்தனை உங்களுக்கு வருதா? யாருக்கும் வரவில்லை. அதனால இந்த வருகின்ற இந்த தேர்தலையாவது நீங்கள் எங்களை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். எங்களுக்கு சின்னமில்லாத முடக்கி வைத்திருக்கிறான் இந்த பாஜகவும், எங்கள் சின்னத்தை கொள்ளையடித்து வைத்து வெளியில் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறான் திமுக. வேலம் எடுத்து ஆட்களை வைத்து எங்களுக்கே இந்த நிலைமைன்னா உங்களுக்கு என்ன நிலைமைன்னு நீங்க நல்லா யோசிச்சுட்டு வருகின்ற தேர்தல் ஒரு நல்ல முடிவா எடுத்து எங்களுக்கு வாக்களிங்கன்னு நாங்க சொல்ல மாட்டோம். ஏன்னா எங்க கொள்கை அது மாதிரி, எங்களுக்கு வாக்கு செலுத்துங்க அப்படின்னு சொல்ல மாட்டோம். நீங்க நல்லவங்களா பார்த்து வாக்கு செலுத்துங்க, இதுதான் எங்க அண்ணன் சொல்றது. நாங்க பேசுறோம் செய்யறதுக்காக நீங்க எங்களுக்கு ஓட்டு போட வேணாம். நீங்க சிந்திச்சு இந்த நாட்டுல யாரா நல்லது செய்வா அப்படின்ற சிந்தனையோடு நீங்கள் வாக்கு செலுத்துங்கள் அன்பு சொந்தங்களே என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.